இப்ப இருக்கிற இந்த பிரசன்ட் பாலிடிக்ஸ கமு கபி அப்படின்னு பிரிச்சிடலாம். அதாவது கரூருக்கு முன் கரூருக்கு பின். விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அதோடைய பலன் என்டிஏவுக்கு தான். விஜயுடைய வாக்குகள் அத்தனையுமே சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகள் மட்டுமல்ல, RSS சொல்லித்தான் அவர் வீடியோ வெளியிட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? பதற்றத்தில் இருக்கிறார் திருமாவளவன். அந்த அளவுக்கு டிஎம்கே பேனிக்கா இருக்குன்னு அர்த்தம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு அரசியல் கணக்குகள் மாறுகின்றனவா?
வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் ஏற்பட்ட அசம்பாவிதத்துக்கு பிறகு மொத்த அரசியலும் தலைகீழாக மாறியிருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற இந்த பிரசன்ட் பாலிடிக்ஸ கமு கபி அப்படின்னு பிரிச்சிடலாம். அதாவது கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். கரூருக்கு அந்த, அதாவது அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு இருந்த ஒரு அரசியல் நிலை வேற, கரூருக்கு பிறகு நடக்க போகிற அரசியல் என்பது முற்றிலும் வேறு. கரூர் சம்பவத்துக்கு முன்னால வரைக்கும் விஜயனுடைய மனசுல என்ன இருந்ததுன்னா ஒரு பெரிய எழுச்சி காணப்படுகிறது. அதனால நாம் தனித்திருந்தே ஒரு கம்ஃபர்டபுளா ஜெயிக்க முடியும், இல்லைன்னா சிறப்பான விதத்துல வாக்குகளை பெற முடியும். கூட்டணிங்கிறத பார்த்துக்கலாம், கூட்டணியே இல்லாமல் போட்டியிடுவதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்போம். இதுதான் விஜயனுடைய அரசியல் பார்வையா, குறிப்பா கூட்டணி பற்றிய அவருடைய அரசியல் பார்வையாக இருந்து வந்தது. ஆனால் இந்த கரூரில் ஏற்பட்ட அசம்பாவிதம், அதில் அவர் கூட்டத்துக்கு வந்திருந்த 41 பேர் உயிரிழந்திருப்பது, இது அவரை பெருமளவு உலுக்கி இருக்கிறது. இதன் மூலமா தமிழ்நாட்டில் அரசியல் பண்றது எவ்வளவு பெரிய சவால் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். இல்ல அந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் வெளியிட்ட வீடியோல அவர் ரெண்டு முக்கியமான விஷயங்களை முன்வைத்திருக்கிறார். ஒண்ணு, நான் இதே போல பல மாதங்களாக பல இடங்களில் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்குமே நடக்காத அசம்பாவிதம் கரூரில் மட்டும் ஏன் நடந்தது அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
இந்த கேள்வியின் மூலம் எந்த நபர் மீது அவர் சந்தேகப்படுகிறார் அப்படிங்கிறத அரசியல் ஞானம் இருக்கிற எல்லோருமே புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது, சிஎம் சார் உங்களுக்கு என்ன பழி வாங்கணும்னு நினைச்சதை என் மேல மட்டும் கை வைங்க, என் நிர்வாகிகள் மீதோ தொண்டர்கள் மீதோ கை வைக்காதீர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பதன் மூலம் அவர் நேரடியாக திமுகவை குற்றம் சாட்டுகிறார், அந்த டோன்ல பேசுகிறார் என்பதும் தெரிகிறது.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
சோ எந்த கட்சியின் மீது, எந்த நபரின் மீது விஜய் சந்தேகம் கொள்கிறார் என்பது நமக்கு தெளிவாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ அவர் சொல்லியிருக்கிற அந்த வீடியோஸ்க்கு மிக முக்கியமான இன்னொன்று, முன்னை காட்டிலும் வலிமையுடனும் தீவிரத்துடனும் என் அரசியலை தொடர்வேன் என்கிற உத்தரவாதத்தை அவர் வழங்கி இருப்பது.
நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
அப்போ இதிலிருந்து பார்த்தால் முந்தைய பார்வையிலிருந்து, அதாவது கரூர் அசம்பாவிதத்துக்கு முந்தைய பார்வையிலிருந்து இப்போது அவர் வேறுபட்டு இருக்க கூடும். அதாவது கரூர் அசம்பாவிதத்துக்கு முன்னால அவர் நினைச்சிருந்த தனித்தே போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்திலிருந்து அவர் வெளியே வந்திருப்பார். இந்த அசம்பாவிதத்துக்கு பிறகு திமுக அரசுக்கு முன்னால், திமுக என்கிற கட்சிக்கு முன்னால் தான் யார் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். திமுகவை வீழ்த்துகிற மாபெரும் சக்தி நான் அப்படிங்கிறத உணர்த்த வேண்டும் என்கிற ஆவல் அவரிடம் இருக்கிறது. அதாவது திமுகவுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இப்ப டிஎம்கேக்கு பாடம் கற்றுத் தருவது அப்படின்னா அதனுடைய பொலிட்டிக்கல் மீனிங் என்ன? மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர விடாமல் பார்த்துக் கொள்வது, ஆட்சி கட்டிலுக்கு பக்கத்துல கூட வந்துடக்கூடாது, அதை வீழ்த்துவது, நேரடியாக வீழ்த்துவது. அப்படிங்கிறப்போ இனிமேல் அவர் தனித்து நிற்பதுங்கிற முடிவிலேயே இருந்தார்னா அவருடைய இப்ப இருக்கிற இந்த லட்சியம் இருக்கு இல்லையா, கரூர் அசம்பாவிதத்துக்கு பின்னால் ஏற்பட்டிருக்கும் லட்சியம், அந்த லட்சியத்தை அவர் அடைவது கடினமாகிவிடும். அப்போ அவர் கூட்டணி கணக்கு வழக்குக்குள்ள போயே ஆக வேண்டும், வேற வழியே இல்லை. இப்ப விஜய்க்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு கொலம்பியாலிருந்து ராகுல் காந்தி அவரிடம் பேசியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பிஜேபியினுடைய தலைமை தன்னுடைய என்டிஏனுடைய குழு ஒன்றை, எம்பிக்கள் குழு ஒன்றை ஹேமமாலினி தலைமையில் அனுப்பியிருக்கிறது. அவர்கள் இந்த சம்பவம் குறித்து தீவிர அக்கறை காட்டி இருக்கிறார்கள். பல ஃபேக்ட்ஸை அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்ப அதையெல்லாம் தொகுத்து ஜே பி நட்டாவிடம் அவர்கள் தரப்போகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, தேஜஸ்வி சூர்யா சொன்னது போல அந்த கரூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி அவர்கள் மீது உரிமை மீறல் கூட கொண்டு வரப்படலாம், பிரிவிலேஜ் மோஷன் கூட லோக்சபால கொண்டு வரப்படலாம். அதை தேஜஸ்வி சூர்யா சுட்டி காட்டி இருக்கிறார்.
The delegation comprising of all the 8 MPs has unanimously decided to move a privilege motion against the DM and the SP in the parliament because they have denied an audience to a 8-member parliamentary delegation and denied meeting us and giving us answers to these pertinent questions that the public is raising.
இவ்வளவும் இருக்கு. அப்படிங்கிறப்போ இப்போ அவருக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ்.
ஒண்ணு, காங்கிரஸோட அலையன்ஸ் வைக்கலாம். ஏன்னா ராகுலோட நெருக்கமா பேசி இருக்கிறார். ராகுல் அவருக்கு 2009 நண்பர். இன்னொன்னு, இவர் வந்து ஒரு கிறிஸ்தவராக இருப்பதும், சோனியா காந்தியும் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியன், இதெல்லாம் அவங்களுக்கு இடையில இயற்கையான ஒரு நெருக்கத்தை கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் தான். அப்படிங்கிறப்போ அவர் காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சு டிஎம்கே கூட்டணியிலிருந்து காங்கிரஸை கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு முயற்சியை மேற்கொண்டால் அது எப்படி இருக்கும்? இது ஒரு கோணம். அப்படி மேற்கொள்ளலாம், அதற்கும் சாத்தியம் உண்டு. அப்ப காங்கிரஸ் வெளியில வந்தால் டிஎம்கே விட்டு இன்னும் ஓரிரு கட்சிகள் கூட வெளியில வரலாம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட வெளியில வரலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தால் அதனுடைய ஃபர்ஸ்ட் அவுட்கம் என்னவா இருக்கும், அதனுடைய இம்மீடியட் இம்ப்ளிகேஷன் என்னவா இருக்கும்னா, டிஎம்கே கூட்டணி பழைய ஸ்ட்ரென்த்ல இருக்காது, பழைய பலத்தில் தொடராது, அது பலவீனம் ஆகும். பட் அதே நேரத்துல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி கட்சிகளோட மட்டுமே அலையன்ஸ் வச்சு விஜய் வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியாது, ஏராளமா ஜெயிச்சு அப்படியே வாரி கட்டிடவும் முடியாது. ஆனால் ஓரளவு கௌரவமான ஒரு வாக்கு எண்ணிக்கையை பெறலாம், ஓரிரண்டு சீட்ல ஜெயிக்கலாம், அவ்வளவுதான் நடக்கும். பட் இந்த அலையன்ஸ் மூலமா ஒரு ஸ்ட்ராங் தேர்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒண்ண விஜய் காட்ட முடியும். பொதுவா இதுவரையிலான தமிழக சட்டப்பேரவை வரலாற்றை பொறுத்த அளவுல தேர்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது ஒரு சைசபிள் வாக்குகளை பெற்றதும் இல்லை, சோபித்ததும் இல்லை. அதற்கு விதிவிலக்கான ஒரு மூன்றாவது தரப்பாக விஜய் காங்கிரஸ் கூட்டணி இருக்க வாய்ப்புண்டு. அவ்வளவுதான் அவர் சாதிக்க முடியும். சோ இதன் மூலமா டிஎம்கே வெற்றி வாய்ப்பை தடுக்க முடியும். அது வரைக்கும் விஜய்னால செய்ய முடியும். அதே நேரத்துல விஜய்க்கு பெரிய பலன் கிடைக்காது. சோ அதன் மூலமா ஏடிஎம்கே கூட்டணி, அதாவது என்டிஏ பெரிய பலனை அடையும். டிஎம்கே உடைய வெற்றி தடுக்கப்பட்டால் என்டிஏ உடைய வெற்றி உறுதி செய்யப்படும். இது சிம்பிள் லாஜிக். இதுக்கு அடுத்தது விஜய்க்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, என்டிஏவுக்குள்ள வர்றது. என்டிஏவுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னா என்டிஏ வந்து டோட்டலா ஸ்வீப் ஆகும். இது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு வெற்றிகரமான ஒரு கூட்டணிக்குள்ள தானும் ஒரு அங்கமாக விஜய் இருக்க முடியும். இது ரெண்டு. இன்னொன்னு, விஜய்க்கு ஃபியூச்சரிஸ்டிக்கா அதுல ஒரு பெரிய பலன் இருக்கு. என்ன அப்படின்னா, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியுடனும் அவரால் நெருக்கமாக இருக்க முடியும், மாநிலத்தை ஆளப்போகிற அதிமுகவுடனும் அவர் நெருக்கமாக இருக்க முடியும். இது அவருடைய பாதுகாப்புக்கான உத்தரவாதம். அவர் கொஞ்சம் கட்சியை நிம்மதியா ரன் பண்ணிட்டு போகலாம். அவருடைய கட்சியின் வளர்ச்சிக்கு எந்த உறுத்தலோ எந்த இடையூறோ எதுவும் இருக்காது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி, மத்தியில டெல்லியில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி, தமிழ்நாட்டுல இருக்க போகிற ஆளுங்கட்சியும் சரி, ரெண்டு பேருமே இவருடைய கூட்டாளிகள். இது வந்து ரொம்ப பாதுகாப்பானது. ஆனால் இந்த என்டிஏவுக்குள்ள இவர் வர்றதை ஒட்டி பலவிதமான யூகங்கள், விமர்சனங்கள் எழலாம். இப்போ ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நீங்க இதுவரைக்கும் கொள்கை எதிரின்னு பிஜேபியை சொல்லிக்கிட்டே வந்தீங்க. இப்ப எப்படி கொள்கை எதிரி இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ளேயே நீங்க போறீங்க அப்படின்னு விஜய்கிட்ட கேட்கப்படலாம். அதுக்கு விஜய் சைடு ஒரு தெளிவான பதில் இருக்கு. டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் இடையில் கொள்கை என்கிற அளவில் ஏதேனும் தொடர்போ ஸ்நான பிராப்தியாவது உண்டா? முன்னுமே கிடையாது. ரெண்டும் டயகனலி ஆப்போசிட். அப்படி இருந்தும் 1999 எப்படி டிஎம்கே பிஜேபியுடன் அலையன்ஸ் வைத்தது, அந்த அலையன்ஸ் 2004 வரை தொடர்ந்ததே, அது எப்படி? அதை விட ரொம்ப முக்கியம், 1999 இவங்க அலையன்ஸ் வச்சது பெருசு இல்ல. கரெக்டா பாபர் மசூதி இடிப்பு சம்பவம் நடந்ததற்கு பிறகு பிஜேபியுடன் டிஎம்கே அலையன்ஸ் வைத்தது, அதுதான் ரொம்ப முக்கியம். அது எப்படி சாத்தியமாயிற்று? சோ அன்னைக்கு இருக்க பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ், அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல், இதன் காரணமாக அன்றைக்கு கலைஞர் வியூகத்தை மாற்றினார். அதே போல கரூர் அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு விஜய் தன்னுடைய வியூகத்தை மாற்றலாம், தவறில்லை. அதற்கு டிஎம்கே எப்படி பிஜேபியுடன் அலையன்ஸ் வைத்ததோ அதையும் மேற்கோள் காட்டலாம். நீங்க ஒரு காலத்துல நீங்க பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கலையா அப்படின்னா நான் ஏன் வைக்க கூடாது கேட்கலாம். அதனால அவர் கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி இன்றைக்கு நம்மை பொறுத்தவரை நமக்கு இருப்பது ஒரே எதிரிதான் அப்படின்னு சொல்லி அந்த எதிரி திமுக அப்படின்னு அடையாளப்படுத்தி அதை காரணம் காட்டி என்டிஏவுக்குள்ள அவர் வரலாம். ஏன்னா ஒரே நேரத்துல பல முயல்களை துரத்திக்கிட்டு ஓடினோம்னா ஒரு முயலும் நமக்கு சிக்காது. அதுக்கு கரெக்டா டார்கெட் பண்ணி ஒரு முயலை ஒழுங்கா துரத்தினோம்னா அந்த முயல் சிக்கிரும். இதுவரைக்கும் விஜய் செய்து கொண்டிருந்த தவறு என்ன அப்படின்னா, ஒரே நேரத்துல மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபிக்கும் எதிராக ஒரு அரசியலை முன்னெடுத்தார், மாநிலத்தில் ஆளக்கூடிய டிஎம்கேக்கும் எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். இப்போ கரூர் அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு அவருடைய போக்கஸ் வேற விதமாகிவிட்டது. அதை அவர் தன்னுடைய வீடியோல வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் சிஎம் சார் அப்படின்னு சொல்லி டிஎம்கே தலைமையை மட்டும்தான் குறிவைத்திருக்கிறார். இதுதான் அவருடைய இன்றைய போக்கஸ். அப்படிங்கிறப்போ இப்போ கன்க்ளூஷனுக்கு வருவோம். அவருக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு, டிஎம்கேல இருந்து காங்கிரஸை வெளியில கொண்டு வரலாம், அதோட அலையன்ஸ் வைக்கலாம். ஆனால் அந்த அலையன்ஸ் திட்டவட்டமான பலனை விஜய்க்கு தராது. ஒரு ஸ்ட்ராங் தேர்ட் ஃப்ரண்ட், ஒரு வலுவான மூன்றாவது கூட்டணி அப்படிங்கிற அந்தஸ்தை மட்டுமே அவருக்கு தரும். அதனால பெரிய பலன் அவருக்கு கிடையாது. அதே நேரத்துல என்டிஏவுக்குள்ள அவர் வரலாம். கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி திமுக எதிர்ப்பு மட்டுமே தான் இனிமேல் இப்போதைக்கு எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வரலாம் என்டிஏவுக்குள்ள. அப்படி வருவதன் மூலமாக தேர்தலை ஸ்வீப் பண்ண முடியும், ஆட்சி அமைக்கக்கூடிய கூட்டணியில் அங்கமாக இருக்க முடியும். மாநிலத்தில் ஆட்சியாளர்களாக எந்த கட்சி இருக்க போகிறதோ அந்த கட்சியுடனும், மத்தியில் ஆட்சியாளராக எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சியுடனும் தோழனாக விஜய் இருக்க முடியும். அது அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அவர் கட்சியின் வளர்ச்சிக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். இப்ப அல்டிமேட்டா ஒரு விஷயம் இருக்கு, விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் சரி அதோடைய பலன் என்டிஏவுக்கு தான். இப்ப டிஎம்கேல இருந்து காங்கிரஸை கழட்டி கொண்டு வர்றது அப்படின்னா டிஎம்கே கூட்டணி பலவீனமாகும், என்டிஏவுக்கு லாபம். என்டிஏவுக்குள்ளேயே வர்றது அப்படின்னு முடிவு எடுத்தால் என்டிஏ ஸ்வீப் பண்ணும். எப்படினாலும் லாபம் என்டிஏவுக்கு.
என்டிஏவுக்குள் விஜய் வந்தால் அவர் பெருமளவு நம்பியிருக்கும் சிறுபான்மையினர் வாக்கு அவரை விட்டு போய்விடாதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏவுக்குள் விஜய் வரும்போது விஜயோடு வர வேண்டும் என்று எண்ணி இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தவருடைய வாக்குகள் மீண்டும் திமுகவை நோக்கி திரும்பலாம். அந்த யூகம் சரிதான். கம்ப்ளீட்டா எல்லா ஓட்டுமே திரும்பும்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு ஓட்டு திரும்பலாம். இப்போ விஜய் மீது ஒரு மாறா பற்று கொண்ட, ஒரு வெறித்தனமான ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மையை சமூகத்தை சார்ந்த இளைஞர் விஜய் எந்த பக்கம் போனாலும் விஜய்க்கு தான் வாக்களிப்பார். அப்படித்தான் அவருடைய நிலைப்பாடு இருக்கும். ஆனால் விஜய் பக்கம் வாக்களிக்கணும்னு நினைக்கக்கூடிய பொதுமக்களாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் விஜய் வந்து பிஜேபி பக்கம் போயிட்டா டிஎம்கே நோக்கி போகலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒன்ன புரிஞ்சுக்கணும், விஜயனுடைய வாக்குகள் அப்படிங்கிறது சிறுபான்மை சமூகத்தவரின் வாக்குகள் மட்டுமல்ல, பல ஃப்ரண்ட்ல இருந்து அவருக்கு வாக்குகள் வருகின்றன. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ், அதே போல பெண்கள், அதே போல எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்கள், இது தவிர ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இவ்வளவு வருது. இதோட சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளும் வருகின்றன. இப்போ இந்த மாதிரி விஜய் வந்து என்டிஏவுக்குள்ள வர்றதுன்னு முடிவெடுத்து போனால் இத்தனை வாக்குகள் இருக்குல்ல, இத்தனை செக்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய வாக்குகள், அதுல சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகள் மட்டும்தான் குறையும். மற்ற வாக்குகள் விஜய் எந்த இடத்துல இருக்காரோ அதை நோக்கி போகும். அதனால சிறுபான்மை சமூகத்தவருடைய வாக்குகளை தவிர்த்து பார்த்தாலுமே ஒரு கணிசமாக ஒரு 10-12% வரைக்கும் விஜயனுடைய வாக்குகள் என்டிஏவுக்குள்ள கூடுதலாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கூட்டணியில திடீர்னு மோர் தென் 10% ஓட்ஸ் ஆட் ஆகும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஜம்ப், அது மொத்த அரசியல் போக்கையே மாத்திரும், எலெக்ஷன் ரிசல்ட்டை கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிரும். அதனால திரும்பவும் நினைவுபடுத்த விரும்புறேன், இந்த ஆர்குமெண்ட்டை வைக்கிறவங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புவது என்ன அப்படின்னா, விஜயுடைய வாக்குகள் அத்தனையுமே சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகள் மட்டுமல்ல, பல ஃப்ரண்ட்ல இருந்து வருது. அதுல இந்த சிறுபான்மையினர் ஃப்ரண்ட் மட்டும்தான் மைனஸ் ஆகும், மத்தது அப்படியே விஜயோட சேர்ந்து வரும். அதை மறந்துடக்கூடாது.
திருமா வைத்திருக்கும் விமர்சனங்களை பார்த்தீர்களா?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் திருச்சியில் நேற்றைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்ப அவர் என்ன கூறினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறை விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அப்புறம் அவர் இன்னும் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ரெண்டு பேருமே ஒரே கட்சியை சார்ந்தவர்கள், ஆனா இருவருக்கும் வேறு வேறு நீதியா? விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாததற்கு திமுக தமிழக வெற்றி கழகம் இடையே மறைமுக டீலிங் ஏதேனும் உள்ளது என்று நான் கேள்வி எழுப்பலாமா?
அதுதான் இப்போ நான் கேட்குறேன். விஜய் மேலே வழக்கு போடலை, விஜய் வந்து வீட்டில் உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விஜய் என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னெலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியாக இருக்கு? அப்போ தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுது.
விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் என யார் அழுத்தம் கொடுத்தது? ஹஸ்கி வாய்ஸில் பேசினால் சோகம் என நம்பி விடுவார்கள் என்று விஜய் வீடியோவில் அவ்வாறு பேசியிருக்கிறார். 3 நாட்கள் சும்மா இருந்துவிட்டு RSS தலைமை சொன்னதும் வீடியோ வெளியிடுகிறார். கரூர் துக்க சம்பவம் நடந்த அடுத்த நாளாவது விஜய் ஓர் இரங்கல் கூட்டம் நடத்தி இருக்கலாம், அஞ்சலியாவது செலுத்தி இருக்கலாம், அல்லது பத்திரிகையாளர்களையாவது சந்தித்து இருக்கலாம். விஜய்க்கு தன் தொண்டர்கள் ரசிகர்கள் மீது என்ன அக்கறை இருக்கிறது? இப்படி நடந்ததற்கு திமுக தான் காரணம், முதல்வர் தான் காரணம் என கூறி பழிபோட பார்க்கிறார்கள்.
அவர் இந்த 41 பேர் உயிரிழந்ததை பற்றி அவர் கவலைப்படலை. அதுக்காக கொஞ்சம் கூட அவருடைய முகத்தில் சோக நிழலே கிடையாது. ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் பேசினா சோகமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவர் பேசுகிற மாதிரி தான் தெரியுதே தவிர அவர் உளப்பூர்வமாக அவர் வந்து அதுக்கு வருந்துவதாக தெரியவில்லை. அவர் சிஎம் சாரை வந்து சீன்றார், அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு.
உங்களது தொண்டர்கள் அளவு கடந்து ஒரு இடத்தில் கூடுகிறார்கள். ஒருவர் மீது ஒருவர் ஏறி மிதித்து தான் இறந்தார்கள். யாராவது மயக்க மருந்து தெளித்தார்களா? கல் எறிந்தார்களா? இது குறித்த ஏதேனும் ஆதாரம் உள்ளதா? அண்ணா ஹசாரேவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்ததை போல தவெக தலைவர் விஜயை பிஜேபி பயன்படுத்துகிறது. திமுகவைத்தான் மாறி மாறி விமர்சிக்கிறார் விஜய். இது போன்ற பல நபர்களை RSS களமிறக்கி விட்டு இருக்கிறது.
3 நாள் வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு மற்ற RSS காரங்க பிஜேபி காரங்க வந்து சொன்ன பிறகு இவர் வந்து ஒரு 3 நிமிஷம் பேசுறாரு. அப்ப என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? கருத்தியல் சார்ந்து அவர் எதையுமே பேசல. அவர் என்ன செய்ய போறார் தமிழ்நாட்டுக்குன்னு அவர் எதுவுமே பேசல. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, இப்படி பல பேரை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருது RSS. அதுல இவர் ஒருத்தர்.
RSS அமைப்பின் பின்னணியில் இயங்கும் விஜயின் அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்னு திருமாவளவன் கூறியிருக்கிறார். இதுல திருமாவளவன் கூறியிருக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு என்னன்னு பாக்குறதுக்கு முன்னால திருமாவளவனே ஒரு குழப்பவாதியாக தென்படுகிறார். அவர் பேச ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் போர்ஷன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணல, புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா, விஜய் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தடுத்த சக்தி எது, இதெல்லாம் வச்சு விஜய்க்கும் டிஎம்கேக்கு இடையில ரகசிய டீலிங்னு நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்றேன். இன்னொரு பக்கம் விஜயை இயக்குவது RSS அப்படின்னு சொல்லுகிறார். இது என்ன ஐடியானே புரியல. விஜய்க்கு பின்னால் டிஎம்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுகிறார். டிஎம்கேக்கும் விஜய்க்கும் இடையில ஒரு டீலிங் இருக்கு, அதனால்தான் அவர் மேல இன்னும் வழக்கு பதிவே செய்யல அப்படின்னு நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறார். இன்னொரு பக்கம் RSSக்கும் விஜய்க்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படிங்கிறாரு. இது என்னது? இப்போ ஒருவேளை RSSக்கும் விஜய்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அதே நேரத்துல டிஎம்கே வேண்டுமென்றே விஜய் மீது வழக்கு பதிவு செய்யல அப்படின்னா, விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதற்காக டிஎம்கே RSS இயக்குகிறதுன்னு புரிஞ்சுக்கலாமா? நம்ம திருமாவளவன் பாணியிலே பேசுவோம். எவ்வளவு பெரிய ஒரு குழப்பவாதியாக திருமாவளவன் இருக்கிறார். ஏதோ ஒண்ணு குட்டையை குழப்பணுங்கிறதுக்காக பாவம் இவ்வளவு கஷ்டப்பட்டு செயற்கையா ஏதோ ஆர்குமெண்ட்ஸ் அவரா பில்டப் பண்றாரு. ஒரு ஆர்குமெண்ட்னு பில்டப் பண்ணா அது நேர்கோட்டில் இருக்கணும், ஒரு லைன் கரெக்டா இருக்கணும், லாஜிக் இருக்கணும். ஒரு பக்கம் டிஎம்கேக்கும் விஜய்க்கும் இடையில டீலிங்னு சொல்லிட்டா அந்த இடத்துல RSS உள்ள வர முடியாது. RSSக்கு விஜய்க்கு இடையில டீலிங் சொல்லிட்டா டிஎம்கே உள்ள வரக்கூடாது. சகட்டு மேனிக்கு எல்லா தரப்பையும் சந்தேகப்பட்டு இருந்தார். இப்ப திருமாவளவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் என்னதான் சொல்ல வர்றார்? ஒரு பக்கம் அவர் என்ன முயற்சி செய்கிறார் அப்படின்னா, இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்டையர் மக்கள் மத்தியில ஒரு டிஎம்கே மீதான சந்தேகம் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத அவர் உணர்ந்து இருக்கிறார். குறிப்பா செந்தில் பாலாஜி மேல ஏதோ ஒரு சந்தேகம் இருப்பதாக அவர் உணர்கிறார். அதை நல்லிஃபை பண்ணணும். அப்ப அதை நல்லிஃபை பண்றதுக்கு என்ன அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்ட காவல்துறை விஜய் மேல வழக்கு போடல பாத்தியா அப்படின்னா, விஜய் மேல இன்னும் டிஎம்கே தலைமை எவ்வளவு கன்சர்னோட ஒரு கரிசனையோட நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறப்போ விஜயை வந்து ஒரு தீவிரமா எதிரி போல டிஎம்கே தலைமை பார்க்கவில்லை, இன்னும் கருணையோடு நடந்து கொள்ளுகிறது அப்படின்னு அவர் கம்யூனிகேட் பண்றாராம். அதன் மூலம் டிஎம்கே மேல பொதுமக்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோபம் இருக்குல்ல, அதுவும் அதிலும் குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த கோபத்தை இவர் தணிக்கிறார். சரி, அதுக்கப்புறம் திரும்ப இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, RSS உந்துதல்ல அவர் வந்து 3 நாள் கழித்து வீடியோ வெளியிட்டார். இந்த RSS சொல்லித்தான் வெளியிட்டார் அப்படிங்கிறதுக்கு அவர் கையில இருக்க ஆதாரம் என்ன? ஏதாவது RSS மோகன் பாகவத் விஜய்கிட்ட அப்படி பேசின ஏதாவது வீடியோ ஏதாவது இருக்கா? ஆடியோ இருக்கா? என்ன இருக்கு? அப்படி பார்த்தா யாரு யாரை வேணாலும் சொல்லாமே. இப்ப ஸ்டாலின் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த விதமாக திருமாவளவன் பேசுகிறார் நான் சொன்னா இப்படியே சொல்லிட்டே போலாமே. எந்த எவிடன்ஸும் கிடையாது. ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு எவிடன்ஸும் தேவையில்லை. அவர்கள் தாராளமாக பொய் கூறலாம். அதுக்கெல்லாம் லைசன்ஸ் பெற்ற மாதிரி நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? RSS சொல்லித்தான் அவர் வீடியோ வெளியிட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரத்தை முன்வைங்க. அவர் வந்து பிஜேபியை சித்தாந்த எதிரின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு வரைக்கும் களமாடி வந்திருக்கிறார் விஜய். பிஜேபியை ரொம்ப கடுமையா பாசிச சக்தின்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். பிஜேபியின் விரோதிகள் என்னென்ன வார்த்தைகளை பிஜேபிக்கு எதிராக பயன்படுத்துவார்களோ அத்தனை வார்த்தைகளையும் விஜய் பிஜேபிக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறார். அப்படிங்கிறப்போ RSS சொல்லித்தான் இவர் செய்கிறார்னா, அதாவது இப்ப இது ஒரு போக்கு. டிஎம்கேயை யார் எதிர்த்தாலும் சரி அவர்களை RSS இயக்குகிறது அப்படின்னு சொல்லிட வேண்டியது. இது ஒரு ஃபேஷன் மாதிரி, அதுக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. சுத்தி இருக்கிற நிருபர்கள் எல்லாத்துக்கும் சீமான்ட்ட ஆதாரம் கேட்பாங்க. திருமாவளவன் இப்படி பேசுறப்போ ஆதாரம் கேட்க மாட்டாங்க, அதை வந்து ஞாபகமா மறப்பாங்க. அதே நேரத்துல பெரியார் குறித்து சீமான் ஏதாவது சொன்னா என்ன ஆதாரம் என்ன ஆதாரம்னு கேட்பாங்க. ஏன் திருமாட்ட கேட்க வேண்டியதுதானே? RSS சொல்லித்தான் அவர் வீடியோ வெளியிட்டார் சொல்றீங்களே, RSSல எந்த தலைவர் அவருக்கு அறிவுறுத்தினார்? அவர் சொன்னதை நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா? அவர் வீடியோ காலில் பேசினாரா, இல்லாட்டி போன் மூலம் பேசினாரா? அது சம்பந்தப்பட்ட ரெக்கார்டிங் ஏதாவது இருக்கா? என்ன ஆதாரத்தின் அடிப்படையில அப்படி சொல்றீங்க? கேட்கணும்ல. ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. இவருக்கும் என்னன்னா யாரு கேட்க மாட்டாங்கிறது திருமாவுக்கும் தெரியும். தைரியமா சொல்லிட்டு போதும். சோ ஆதாரமே இல்லாமல் திருமாவளவன் பேசி கொண்டு இருப்பதெல்லாம் நாம அலட்டிக்கிட்டு அதுக்காக டயத்தை செலவழிச்சு ரொம்ப உருட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருமாவளவனுடைய இந்த பேட்டியிலிருந்து மொத்தத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், பதற்றத்தில் இருக்கிறார் திருமாவளவன். பெரும்பாலும் திருமாவளவன் எது பேசினாலும் டிஎம்கே தலைமை சொல்லித்தான் அவர் பேசுவார். டிஎம்கே மவுத் பீஸ். இந்த அளவுக்கு அவர் பேனிக் ஆகி என்னவோ பதறுகிறார் அப்படின்னா அந்த அளவுக்கு டிஎம்கே பேனிக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அது ஒரு பதற்றத்திலும் பயத்திலும் இருக்கிறது. இப்ப கரூர் அசம்பாவிதம் காரணமாக கம்ப்ளீட்டா வேற விதமாயிருமோ, எலெக்ஷன் ரிசல்ட் மொத்தமாக தங்கள் கையை விட்டு போய்விடுமோ அப்படிங்கிற பயத்தில் டிஎம்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் திருமாவளவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
என்டிஏவுக்குள் விஜயை இழுக்க அதிமுகவும் பாஜகவும் முயற்சிக்கின்றனவா?
அதாவது ஏடிஎம்கே தாக்கி விஜய் பேசியிருந்தாலும், பிஜேபியை மிக கடுமையாக விமர்சித்து விஜய் பேசியிருந்தாலும், விஜயனுடைய ஒரு அரசியலுக்கும் இந்த ஏடிஎம்கே பிஜேபி அரசியலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அது என்ன அப்படின்னா, டிஎம்கே எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில மூணு பேருடைய கருத்துகளும் ஒண்ணுதான். ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்ப்புல இருக்கக்கூடிய கட்சி, பிஜேபி டிஎம்கேயை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய கட்சி. விஜயும் தன்னுடைய அரசியல் எதிரி திமுக என்று அடையாளப்படுத்தியவர். சோ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில 3 பேருக்கும் சிமிலாரிட்டிஸ் உண்டு. மற்ற பல விஷயங்கள்ல வேறுபடலாம். ஆனா எப்போதுமே ஒரு அரசியல்ல குறிப்பா அதனுடைய கூட்டணி விஷயத்தை கள யதார்த்தமும் அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும் தீர்மானிக்கும். நான் தான் சொன்னேன், 99ல பிஜேபியுடன் அலையன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமும் தேவையும் டிஎம்கேக்கு ஏன் உருவாயிற்று? அதே போல இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வெறும் அரசியலை மட்டும் பார்க்க முடியாது. தனக்கான பாதுகாப்பு, தன் கட்சிக்கான பாதுகாப்பு எல்லாவற்றையும் அவர் வியூ பண்ண வேண்டியதா இருக்கு. சோ வெறும் அரசியல் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் பல டைமென்ஷன்ஸ் கரூர் அசம்பாவிதத்துக்கு பிறகு ஏற்பட்டிருக்கு. அப்போ அவருக்கே ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு இருக்கு. இன்னும் ஒரு சேஃபான ஒரு இடத்துக்கு போய் இருக்கணும். தனிச்சு நம்ம வாழ சுத்திக்கிட்டு இருக்கிறது அர்த்தமற்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலின் தன்மையே வேறாக இருக்கிறது, எதிர்பார்த்ததை விட ரொம்ப கடுமையானதாக இருக்கிறது. எனவே நாமும் மற்றவர்கள் எதிர்பாராத மிக முக்கியமான அரசியல் முடிவை எடுத்தாக வேண்டும். இந்த கட்டாயத்துல விஜய் இருக்கிறார். அதனால கரூர் சம்பவத்துக்கு பிறகு பிஜேபி அதிமுகவும் விஜயை ஈர்க்கிறார்களோ இல்லையோ, இவர்களை நோக்கி நகர வேண்டும் என்கிற கட்டாயம் விஜய்க்கு இயற்கையாகவே ஏற்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு இந்த சம்பவம் ஏற்பட்டதற்கு பிறகு உடனே ஜேபி நட்டா என்டிஏ குழுவை அனுப்புறாரு. அவங்க களத்துல இருக்காங்க. அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, ஹேமமாலினி அத்தனை பேரும் பிரசிட்ட என்ன பேசினாங்கிறத பார்த்தோம். இத்தனைக்கும் பிஜேபியை எதிர்த்து விஜய் கடுமையாக பேசியிருந்தாலும் இந்த துயரமான சம்பவத்தின் போது அவரோட பக்கபலமாக இருந்தது பிஜேபியும் ஏடிஎம்கேயும் தான். அதே போல எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பிரஸ்ல பாருங்க, எவ்வளவு ஆணித்தரமாக பேசியிருக்க.
இந்த முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செய்திருக்கலாம், இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம்.
அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு. எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து 10,000 பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் லிஸ்ட்ல 27,000 பேர் வந்தது. எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இதுக்கு முந்தைய 4 மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, 4 மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதை நான் கருதுகிறேன்.
அதே போல நயினார் நாகேந்திரன் அவர் பிரஸ்ல பேசியிருக்கிறதும் சரி, அவர் முன்வைத்திருக்கிற கேள்விகளும் சரி, ஆணிவரையே அசைக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. இத்தனை பேரும் இன்னைக்கு விஜய்க்கு கை கொடுத்திருக்கிறார். ஏன்னா துயரமான சம்பவத்துல கருத்து வேறுபாடுகளை தாண்டி செயல்படணும். அந்த நல்லெண்ணத்தை பிஜேபியும் வெளிப்படுத்தி இருக்கிறது, அதிமுக தலைமையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த நல்லெண்ணத்தை விஜய் புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால விஜய் அரசியல் ரீதியாக புத்திசாலித்தனமான முடிவை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.